அனைவருக்கும் வணக்கம். குலுக்கல் திருவிழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். சிவமுருகன் ஏஜென்சிஸ் வழங்கும் மாபெரும் பரிசு குலுக்கல் திருவிழாவில் வாராந்திர குலுக்கல் பார்த்தீங்க அப்படின்னா பத்தொன்பது வாரம் குலுக்கல் சக்சஸ்ஃபுல்லாக நடத்தி முடிச்சு பரிசு பொருள் அனைத்தும் வழங்கியாச்சு. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபதாவது வாரம். பாக்கி உள்ள அனைவருக்குமே இன்னைக்கு குலுக்கல் நடத்தி குலுக்கல்ல வர பிரைஸை கொடுத்துருவோம். என்னென்ன பிரைஸ் இருக்குங்கிறத பார்த்துருவோம் ஒன்ஸு. இருபதாவது வாரம் முதல் ஐம்பது நபர்களுக்கு இருபது ஏ ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா முதல் ஐம்பது நபர்களுக்கு ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பி ஆப்ஷன்ல பட்டர்ஃப்ளை ஃபோர் ஜார் மிக்சர் ஐம்பது நபர்களுக்கும், அடுத்து சி ஆப்ஷன்ல லட்சுமி கிரைண்டர் ஒரு நபருக்கும், டி ஆப்ஷன்ல விகார்டு கரண்ட் அடுப்பு, iron box, bucket water heater காம்போவா சேர்த்து ஐம்பது நபர்களுக்கும், பட்டர்ஃப்ளை த்ரீ பர்னர் அடுப்பு ஒரு நபருக்கும், அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபது எஃப்ல dining table set, dining table, நாலு சேரு, ஒரு டீபாய், ஒரு ரேக்கு ஸ்டாண்டு ஒன்று எல்லாம் சேர்த்து ஐம்பது நபர்களுக்கும். அடுத்த ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு சைக்கிள், ஒரு நபருக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி. இது போக லாஸ்டா பார்த்தீங்க அப்படின்னா kitchen combo, cooker, hot box, வேற புக் இருக்கு கீழே, வேற புக் இருக்கு, எந்திரிச்சு. லாஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஐம்பது நபர்களுக்கு வானல், cooker, hot box, Milton flask இந்த காம்போ ஐம்பது நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. இந்த ஆப்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா இருபதாவது வாரம் பரிசு விழும் நபர்கள் பரிசு பொருள் வேண்டாம் என்றால் மேற்கொண்டு பணம் செலுத்தி இதில் உள்ள பொருட்களை பெற்று செல்லலாம். அதுக்கு என்ன அமௌண்ட்டுங்கிறது அதிலே போட்டிருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப குழுக்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மாச குழுக்கள் ஆரம்பிச்சோம் போன மாசம். அது பார்த்தீங்க அப்படின்னா போன மாசம் பதினஞ்சாம் தேதி முந்நூறு நபர்கள் மட்டுமே மாத குழுக்கள் ஆரம்பிச்சு சக்சஸ்ஃபுல்லா குலுக்கி முடிச்சாச்சு. இப்ப வாடிக்கையாளர்களின் விருப்பத்திற்கேற்ப அடுத்த பேட்ச் இது பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி மாசம் ஸ்டார்ட் ஆக இருக்குது. அதுல என்ன பரிசு பொருள் இருக்குங்கிறத ஒன்ஸ் பார்த்துருவோம்.
முதல் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் முந்நூறு நபர்கள் மட்டுமே. முதல் மாதம் டிவிஎஸ் எக்ஸல் பைக் இரண்டு நபர்களுக்கும், இரண்டாவது மாதம் ஒரு கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், மூன்றாம் மாதம் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஒரு நபருக்கும், நான்காம் மாதம் நாற்பது இன்ச்சு ஸ்மார்ட் டிவி இரண்டு நபர்களுக்கும், ஐந்தாம் மாதம் ஒரு டன் ஏசி அல்லது இருபதாயிரம் பணம் ஒரு நபருக்கும், ஆறாம் மாதம் த்ரீ சீட் சோபா இரண்டு நபர்களுக்கும், ஏழாம் மாதம் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இரண்டு நபர்களுக்கும், எட்டாம் மாதம் ஒன்றரை கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், ஒன்பதாம் மாதம் ஃபைவ் ஜி மொபைல் இரண்டு நபர்களுக்கும், பத்தாம் மாதம் ஹீரோ பிளஸர் ஸ்கூட்டி அல்லது ஐம்பதாயிரம் பணம் ஒரு நபருக்கும், பதினொன்றாம் மாதம் தையல் மிஷின் அல்லது பதினைந்தாயிரம் பணம் இரண்டு நபர்களுக்கும், பன்னிரெண்டாம் மாதம் இரண்டு கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், பதிமூன்றாம் மாதம் ஹீரோ ஸ்பிளண்டர் பைக்கு அல்லது ஐம்பதாயிரம் பணம் ஒரு நபருக்கும், பதினான்காம் மாதம் மரக்கட்டில் ஆறே காலுக்கு நாலு சைஸு மெத்தை தலையணையோட டூ டோர் உட்டன் பீரோ பத்து நபர்களுக்கும் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. பதினஞ்சாவது மாசம் பாத்தீங்கன்னா ஏ ஆப்ஷன்ல ரெண்டரை கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், பதினைந்தாம் மாதம் ஏ ஒன் ஆப்ஷன்ல நாற்பத்தி மூணு இன்ச்சு ஸ்மார்ட் டிவி ஐம்பது நபர்களுக்கும், பதினஞ்சு பி வாஷிங் மிஷின் இருபத்தஞ்சு நபர்களுக்கும், பதினஞ்சு பி ஒன்னுல சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் இருபத்தஞ்சு நபர்களுக்கும், பதினைந்தாம் மாதம் சி ஆப்ஷன்ல ரெண்டரை கிராம் கோல்டு காயின் மூன்று நபர்களுக்கும், சி ஒன் ஆப்ஷன்ல mixie, grinder, hot box, three burner gas stove ஐம்பத்தி ஏழு நபர்களுக்கும் பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. அடுத்து பதினஞ்சு டி ஆப்ஷன்ல ஐம்பது நபர்களுக்கு ஃபைவ் சீட் சோபா, ஐம்பது நபர்களுக்கு three door bureau, post bobbin side dressing ஐம்பது நபர்களுக்கு பரிசு பொருளாக காத்துட்டு இருக்கு. இதோட பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு நபர்கள் கம்ப்ளீட் ஆயிடுவாங்க. கடைசி இரண்டு நபர் அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லி கடைசியா வர அந்த ரெண்டு நபர்களுக்கு பிளாட்டினா பைக்கு பரிசு பொருளா காத்துட்டு இருக்கு. இது வந்து அடுத்த மாதம் ஆரம்பமாக இருக்கிறது. தேவைப்படுறவங்க உங்க டீலர் அணுகி புக் பண்ணிக்கலாம். இன்றையிலிருந்தே புக்கிங் எடுத்துக்கிறோம். விருப்பப்படுறவங்க சேர்ந்து கொள்ளலாம். இப்ப வந்து வாரச்சீட்டினுடைய இருபதாவது வாரம் குழுக்கள் நடத்தி பரிசு பொருள் என்னங்கிறத பார்த்துருவோம். யாருக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. பத்தொன்பது வாரம் முடிவு பெற்ற நிலையில இருபதாவது வாரம் அனைவரது சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். யாருக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் நேர்ல வந்து இங்க கிளையில செக் பண்ணிக்கலாம். நீங்க அனைவரது சீட்டுமே இந்த பக்கெட்ல தான் இருக்கு. இதை உங்க முன்னிலையில கொட்டி இதை வந்து பத்து பத்து சீட்டா எடுத்து இப்ப யாருக்குன்னு சொல்லிட்டு அந்த பரிசு அறிவிக்க இருக்கிறோம். இருபது ஏ ஆப்ஷன்ல முதல் ஐம்பது நபர்களுக்கு ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் யாருன்னு சொல்லிட்டு பாத்துருவோம். அதில் நல்லா கொட்டி குளிக்கணுங்க.
இருபதாவது வாரம் ஏ ஆப்ஷன்ல வாட்டர் ஃபில்டர் ஐம்பது நபர்களுக்கு. இதுல பாத்தீங்கன்னா முழுமையா இருபது வாரம் பணம் கட்டிருந்தீங்கன்னா இந்த நோட்ல வர வச்சிருப்போம். இந்த நோட்ல வர வச்ச நபர்களுக்கு மட்டுமே அந்த பரிசு பொருள் வழங்கப்படும். இதுல யாராவது இடையில பணம் கட்டாம நிறுத்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பரிசு பொருளோ பணமோ திருப்பி தரப்பட மாட்டாது. யாரும் வருத்தப்பட்டுக்க வேண்டாம். இருபது வாரம் முழுமையா கட்டி இருந்து வர வச்சிருந்தீங்க அப்படின்னா என்ன பரிசு பொருள் விழுதோ அந்த பொருளை இன்றைக்கே பெற்று செல்லலாம். ஆரம்பிச்சிடலாங்களா குழுக்களை? மொபைல் எல்லாம் கொஞ்சம் சைலண்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. குழுக்களுக்கு நேரில் கலந்துட்டு வந்திருக்க அனைவருக்கும்
கட்டாதவங்க மென்ஷன் பண்ணணுமா? தேவையில்ல.
நன்றி. இதுல என்ன பண்றீங்கன்னா ஒரு பத்து சீட்டு அந்த பாப்பா கூப்பிட்டு எடுத்து போடுங்க, எண்ணி போடுங்க, பத்து சீட்டு எடுத்து போடுங்க.
வாங்க, அந்த பத்து சீட் எண்ணி போடுங்க.
முதல் பத்து நபர் ஆர்ஓவுடைய வாட்டர் ஃபில்டருடைய முதல் பத்து நபர் யார் அப்படின்னு பார்த்துருவோம். மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. முதல் நபர் இருபதாவது வாரத்தின் முதல் அதிர்ஷ்டசாலி, ஆர்ஓ ஃபில்டரினுடைய முதல் அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம்.
நூற்றி எண்பத்தி ஒன்று.
நூத்தி எண்பத்தி ஒன்னு, நூத்தி எண்பத்தி ஒன்னு. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். கமலேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். முதல் நபர் ஆர்ஓ ஃபில்டரினுடைய முதல் நபர்.
இரண்டாம் நம்பர்
இரண்டாவது நபர் இருநூத்தி எண்பத்தி நாலு, இருநூத்தி எண்பத்தி நாலு நிசாலினி மணிகண்டன் அப்படின்னு சொல்லிட்டு நாயகம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
இரநூத்தி எண்பத்தி நாலு.
இருபது வாரமா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டருடைய இரண்டாவது அதிர்ஷ்டசாலி.
மூன்றாம் நம்பர்
மூன்றாம் நபர்
நூற்றி முப்பத்தி ஒன்று.
நூத்தி முப்பத்தி ஒன்னு, ஆர்ஓ ஃபில்டருடைய மூன்றாவது அதிர்ஷ்டசாலி நூத்தி முப்பத்தி ஒன்னு கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லிட்டு மங்களபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க, வாழ்த்துக்கள். நான்காவது நபர் ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது
ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது.
ஜீரோ ஐம்பத்தி ஒன்பது கமலி வெங்கடேசன் பாதரப்பேட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஐந்தாம் நபர்
இரநூத்தி அறுபத்தி ரெண்டு.
இருநூத்தி அறுபத்தி ரெண்டு. இருநூத்தி அறுபத்தி ரெண்டு முருகானந்தம் சன் ஆஃப் அமலா பனமரத்தப்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. ஆரோ ஃபில்டர்னுடைய ஆறாம் நபர்
நூற்றி நாற்பத்தஞ்சு.
நூத்தி நாற்பத்தி அஞ்சு. நூத்தி நாற்பத்தி அஞ்சு மாயக்கண்ணன் தாண்டாம்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆரோ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
நூற்றி எழுபத்தி மூணு.
நூத்தி எழுபத்தி மூணு. நூத்தி எழுபத்தி மூணு இளையராஜா கோனேரிப்பேட்டையிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஆரோ ஃபில்டர்னுடைய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள்.
இரநூத்தி எண்பத்தெட்டு.
அடுத்த நபர் இருநூத்தி எண்பத்தி எட்டு சசிகலா அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஆரோ ஃபில்டனுடைய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆரோ ஃபில்டனுடைய ஒன்பதாவது நபர் நூத்தி ஐம்பத்தி ஆறு.
நூற்றி ஐம்பத்தி ஆறு.
நூத்தி ஐம்பத்தி ஆறு ஜெனோ ஜெனோ ஒய்ஃப் ஆஃப் மத்தியாஸ் கோனேரிப்பேட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
மத்தியாஸ்.
இருபது வாரமும் பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆரோ ஃபில்டர்னுடைய பத்தாவது நபர் நூறு.
நூறு.
ஆரோ ஃபில்டர்னுடைய பத்தாவது நபர் நூறு. ஆரோ ஃபில்டருடைய பத்தாவது நபர் செல்வி செந்தில்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஒன்பது வாரம் தான் பணம் கட்டிருக்காங்க. சரியா பணம் கட்டல, அவங்க இந்த அதிர்ஷ்டத்தை இழக்கிறாங்க.
உட்கார் உட்கார் உட்கார்.
அடுத்த பத்து நபர் தம்பி வாங்க, ஒரு பத்து சீட் எடுத்து போடுங்க. அங்க வீடியோல தெரியுற மாதிரி எடுத்துவாங்க. ஆ ஆ ஒரு பத்து சீட் எடுத்து இதில் போட்டுருங்க. பத்து எடுத்தையும் போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆரோ ஃபில்டனுடைய பதினொன்றாவது நபர். ஆரோ ஃபில்டனுடைய பதினொன்றாவது நபர் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு. ஆரோ ஃபில்டனுடைய பதினொன்னாவது நபர் நூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஆகாஷ் சன் ஆஃப் ஸ்டீபன் கோனேரிப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். பன்னிரெண்டாவது நபர்
இரநூறு.
இருநூறு.
சதீஷ்குமார் துறையூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரம் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர்
ஜீரோ அறுபத்தெட்டு.
ஜீரோ அறுபத்தி எட்டு ஜீரோ அறுபத்தி எட்டு ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த அதிர்ஷ்டசாலி பர்ஜானான்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. மூணு வாரம் தான் பணம் கட்டிருக்காங்க. சரியா பணம் கட்டல, அவங்க இந்த அதிர்ஷ்டத்தை இழக்கிறாங்க. அடுத்த நபர்
நூற்றி முப்பத்தாறு.
நூத்தி முப்பத்தி ஆறு நூத்தி முப்பத்தி ஆறு ஜெயலட்சுமி தனபால் அப்படின்னு சொல்லிட்டு தமையனூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. சரியா இருபது வாரமும் பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஜெயலட்சுமி தாண்டாம்பாளையம், சாரி ஜெயலட்சுமி தாண்டாம்பாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
தாண்டம்பாளையம் தாண்டம்பாளையம்.
வாழ்த்துக்கள். அடுத்த நபர்
ஜீரோ எழுபத்தி மூணு.
ஜீரோ எழுபத்தி மூணு ஜீரோ எழுபத்தி மூணு சனா ஆகில் ஜனா ஆகில் ஜாகிர் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஆர்ஓ ஃபீல்டினுடைய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர்
இரநூத்தி மூணு.
இருநூத்தி மூணு இருநூத்தி மூணு மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருநூத்தி மூணு நம்பரு. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த அதிர்ஷ்டசாலி இருநூத்தி எழுபத்தி ஒன்னு இருநூத்தி எழுபத்தி ஒன்னு நேகா அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
இரநூத்தி எழுபத்தி ஒன்று.
இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் நூத்தி அறுபத்தி அஞ்சு நூத்தி அறுபத்தி அஞ்சு விண்ணரசி ஒய்ஃப் ஆஃப் சுரேஷ் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய பத்தொன்பதாவது நபர் நூத்தி எழுபத்தி ரெண்டு அதுல நூத்தி எழுபத்தி ரெண்டு யாவேஸ் சன் ஆஃப் ராஜபிரபு கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய இருபதாவது நபர்
ஜீரோ எண்பத்தேழு.
ஜீரோ எண்பத்தி ஏழு ஜீரோ எண்பத்தி ஏழு முகுந்த் அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பத்து சீட்டு தம்பி வாங்க,
சொல்கிறேன் சார்.
ஒரு பத்து சீட்டு எடுத்து போடுங்க.
ஆர்ஓ ஃபில்டர்ல இருபது நபர் தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்த பத்து நபர் பத்து. இருபத்தி ஒன்னாவது நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய இருபத்தி ஒன்னாவது நபர் நூத்தி ஐம்பத்தி எட்டு.
நூற்றி ஐம்பத்தி எட்டு.
நூத்தி ஐம்பத்தி எட்டு. நூத்தி ஐம்பத்தி எட்டு பழனிமுத்து அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு போட்டிருக்கீங்க. தம்மம்பேட்டில இருந்து நாலு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க. சரியா பணம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் நூத்தி இருபத்தி எட்டு.
நூற்றி இருபத்தி எட்டு.
நூத்தி இருபத்தி எட்டு தனலட்சுமி வெள்ளாங்குன்றத்துல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
நூற்றி எழுபது.
நூத்தி எழுபது.
சேர்
நூத்தி எழுபது சென்னிஸ் சன் ஆஃப் முடியப்ப முடியப்பன் கோனேரிப்புல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
இரநூத்தி தொண்ணூத்தாறு.
இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வினிதன் சன் ஆஃப் ரம்யா நாராயணர் பிரிவு ரோட்ல இருந்து சீட்டு போடுறீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
நூற்றி முப்பது.
நூத்தி முப்பது. நூத்தி முப்பது வினோ குணா திம்மநாயக்கம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு.
தொண்ணூற்றி எட்டு.
இருநூத்தி தொண்ணூத்தி எட்டு தீபனா டாக்டர் ஆஃப் மோகனா பனமரத்தப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் நூத்தி பதினொன்னு.
நூற்றி பதினொன்று.
நூத்தி பதினொன்னு மதனிக்கா ஒடுவன்குறிச்சில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
இரநூத்தி எழுபத்தஞ்சு.
இருநூத்தி எழுபத்தி அஞ்சு. இருநூத்தி எழுபத்தி அஞ்சு சத்யா டாக்டர் ஆஃப் ரேகா. பாத்தீங்க அப்படின்னா ஏழு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க. உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர்
கிடையாது. நூற்றி ஐம்பத்தி மூணு.
நூத்தி ஐம்பத்தி மூணு நூத்தி ஐம்பத்தி மூணு ஜெசிகா டாட்டர் ஆஃப் குலவேந்திரன் கோனேரிப்புலேருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
இரநூத்தி எண்பத்தி
ஆரோ ஃபில்டர்னுடைய முப்பதாவது நபர் இருநூத்தி இருநூத்தி எண்பத்தி அஞ்சு இருநூத்தி எண்பத்தி அஞ்சு விக்னேஷ் சுவேதா அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க.
எண்பத்தஞ்சு.
இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஆரோ ஃபில்டர்னுடைய முப்பதாவது நபர்.
வாங்க.
இப்படி வாங்க, ஒரு பத்து சீட்டு எடுத்து கொடுங்க. ஆரோ ஃபில்டர்னுடைய முப்பது நபர் முடிஞ்சுச்சு. அடுத்த பத்து நபர் யாருன்னு பார்த்துருவோம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Thank you. RO ஃபில்டர்னுடைய முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்னாவது நபர் நூத்தி தொண்ணூறு நூத்தி தொண்ணூறு நிவேஷ் ஏத்தாப்பூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க.
நூற்றி தொண்ணூறு.
இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள்.
நூற்றி எழுபத்தஞ்சு.
நூத்தி எழுபத்தி அஞ்சு நூத்தி எழுபத்தி அஞ்சு ஜே பாஸ்கர் வாழப்பாடில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. வாழ்த்துக்கள். அடுத்த நபர்
நூற்றி முப்பத்தி நாலு.
நூத்தி முப்பத்தி நாலு நூத்தி முப்பத்தி நாலு சபரிவாசன் மங்களபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் இருநூத்தி அறுபத்தி ஆறு இருநூத்தி அறுபத்தி ஆறு ஆர்த்தி கே ஆர்த்தி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க.
இரநூத்தி அறுபத்தாறு.
இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
நூற்றி நாற்பத்தாறு.
ஆர்ஓ ஃபில்டரோட அடுத்த நபர் நூத்தி நாற்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ஆறு மணி கல்பகனூர் கல்பகனூர் வந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
நூற்றி இருபத்தி ஒன்று.
நூத்தி இருபத்தி ஒன்னு நூத்தி இருபத்தி ஒன்னு புவனேஸ்வரி ஒடுவன் குறிச்சிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
இரநூத்தி எண்பத்தி மூணு.
இருநூத்தி எண்பத்தி மூணு இருநூத்தி எண்பத்தி மூணு ஜெயந்தி ஒய்ஃப் ஆஃப் செந்தில்குமார் செந்தாரப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் ஆர்ஓ ஃபில்டர் அடுத்த நபர் நூத்தி நூத்தி நாற்பத்தி நாலு
நாற்பத்தி நாலு.
நூத்தி நாற்பத்தி நாலு பெரியம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டைமல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். நூத்தி நாற்பத்தி நாலு. அடுத்த நபர்
இரநூத்தி எண்பத்தி ரெண்டு.
இருநூத்தி எண்பத்தி ரெண்டு வைஷ்ணவி ஸ்ரீ தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். வைஷ்ணவி ஸ்ரீ இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆர்ஓ ஃபில்டர்னுடைய நாற்பதாவது நபர் ஜீரோ பதினெட்டு.
ஜீரோ பதினெட்டு.
ஆர்ஓ ஃபில்டர்னுடைய நாற்பதாவது நபர் ஜீரோ பதினெட்டு கனிஷ்கா அப்படின்னு சொல்லிட்டு துறையூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த பத்து நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். குட்டி வாங்க, ஒரு பத்து சீட் எடுத்துக்கோங்க.
போடா. எங்க போயிட்டு வந்துடுறியா?
ஒரு பத்து சீட் எடுத்து போடுங்க குட்டி. ஒன்னு எடுத்து போடுங்க.
எடு எடு, எடுத்து எடுத்து
ரெண்டு,
எடுத்து
மூணு,
எடு, எடுத்துக்கிட்டே வை.
நாலு,
எடுத்து எடுத்து வை.
அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஓகே.
Super, very good. தம்பிக்கு ஒரு பூஸ்ட் வாங்கி கொடுத்துருங்க. பத்து சீட்டு கரெக்டா எடுத்து கொடுத்துட்டாரு. நாற்பத்தி ஒன்னாவது நபர் ஆர்ஓ ஃபில்டர்னுடைய நாற்பத்தி ஒன்னாவது நபர் நூத்தி எழுபத்தி ஆறு.
நூற்றி எழுபத்தி ஆறு.
நூத்தி எழுபத்தி ஆறு யாசர் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. மூணு வாரம் தான் பணம் கட்டிருக்கிறீங்க. அதுக்கப்புறம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க.
போ.
அடுத்த நபர்
ஜீரோ பன்னெண்டு.
ஜீரோ பன்னெண்டு, ஜீரோ பன்னிரெண்டு, ஜீரோ பன்னெண்டு நிலவழகன் ஒளிபுரத்துல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அதிர்ஷ்ட அடுத்த நபர் ஜீரோ இருபத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தி ரெண்டு, ஜீரோ இருபத்தி ரெண்டு அசோக் செந்தாரப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க.
ஜீரோ இருபத்தி ரெண்டு.
ரெண்டு வாரம் தான் பணம் கட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர்
நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, நூத்தி ஐம்பத்தி ரெண்டு செல்வி ஒய்ஃப் ஆஃப் செல்வராஜ் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர்
ஜீரோ அறுபத்தி நாலு.
ஜீரோ அறுபத்தி நாலு, ஜீரோ அறுபத்தி நாலு நெல்சன் சன் ஆஃப் பெலிக்ஸ் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் ஜீரோ நாற்பத்தி நாலு, ஜீரோ நாற்பத்தி நாலு
ஜீரோ நாற்பத்தி நாலு.
பர்னசா டாக்டர் ஆஃப் தர்மராஜ் கோனேரிப்புல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள்.
நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு.
நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு.
பிஸ்கெட்டு வேண்டாம்.
சிவமுருகன் அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் ஜீரோ அறுபத்தி ரெண்டு, ஜீரோ அறுபத்தி ரெண்டு விசாந்த் சன் ஆஃப் சுரேஷ் மங்கப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய நாற்பத்தி ஒன்பதாவது நபர் இருநூத்தி இருபத்தி ஒன் ஆறு இருநூத்தி இருபத்தி ஆறு ஆர்ஓ ஃபில்டர்னுடைய அடுத்த நபர் ஜிஎஸ் என் எக்கச்சியா சமீர் பசீர் பாய் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இருபது வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஆர்ஓ ஃபில்டர்னுடைய ஐம்பதாவது நபர், ஆர்ஓ ஃபில்டர்னுடைய இறுதி நபர். மொத்தம் ஐம்பது நபர்கள் ஆர்ஓ ஃபில்டர்ல, அதுல ஐம்பதாவது நபர் ஜீரோ அறுபத்தி ஆறு, ஜீரோ அறுபத்தி ஆறு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. ரெண்டு வாரம் தான் பணம் கட்டிருக்கீங்க, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. இனி அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல அடுத்த ஐம்பது நபர் மிக்சிக்கு உண்டானது அடுத்த சீட் எடுக்க போறோம். கொஞ்சம் அமைதி காத்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.